கொடி செடி ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்து எடுக்கிறது தான், அதோட பாகங்கள் தான் வேற. ஒண்ணு ரெண்டுங்களா. ரெண்டாவது வந்து கொடியவே நீங்க வச்சாலும் செடியவே நீங்க வச்சாலும் அது மேல வரதான் பார்க்கும். நீங்க செடி வச்சீங்க அப்படின்னா லேட்டரல் பிரான்ச்சஸ் வந்து டெவலப் ஆகி வர்றதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் டைம் ஆகும். அது வரைக்கும் காய்க்கும். ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா கொடியும் ஒண்ணுதான் செடியும் ஒண்ணுதான், எந்த வித்தியாசமும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க பதினஞ்சு அடி மட்டத்துல கிளரிசிடியா நிறுத்த போறீங்க. நீங்க செடி வச்சாலும் அந்த ஹைட் டச் ஆயிரும், கொடி வச்சாலும் அந்த ஹைட் டச் ஆயிரும். சோ உங்களுக்கு புதுசா இதுல எந்த இதுவும் கிடையாது. பதியம் போடுறது மட்டும் ரன்னர் ரன்னர் ஷூட்ஸ் அது வந்து உங்களுக்கு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஆஹ் வளர ஆரம்பிக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதிகமா ஓடுகொடி வராது புஷ் பெப்பர்ல இருந்து. ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் வளரவே ஆரம்பிக்கும். வளர்ந்தது அப்படின்னா அதுல இருந்து நீங்க உடனே எடுத்தீங்க அப்படின்னா ஈல்டு உங்களால ப்ராமிஸ் பண்ண முடியாது. நம்ம முன்னாடியே சொன்னது என்னன்னா, ஒரு செடியில இருந்து ஒரு செடியை உற்பத்தி பண்றோம்னா ஏழு வருஷம் அதை நோட் பண்ணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதா, நோய் தாக்குதல் நல்லா இருக்குதா, ஆஹ் அதுக்கப்புறம் அதோட ஈல்டிங் கெப்பாசிட்டி வருஷம் வருஷம் அதிகமாயிட்டே போகுதா, மணியோட பருமன் நல்லா இருக்குதா, காரத்தன்மை நல்லா இருக்கா, அதெல்லாம் தேர்வு பண்ணி அதுல இருந்து உற்பத்தி பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து சாப்ளிங் நாங்க மிச்சம் பண்றோம்னு சொல்லிட்டு இடத்தை விரயம் பண்ணக்கூடாது ஏதோ ஒரு செடியை வச்சு. அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் உடனடியா செடியை உற்பத்தி பண்ணாதீங்க. ஒரு செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஏழு வருஷம் எட்டு வருஷம் அந்த செடியை வாட்ச் பண்ணுங்க, அது என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்து உற்பத்தி பண்ணுங்க. ஆனா அதுல இருந்து உற்பத்தி பண்ணா கண்டிப்பா கொடி மிளகு கிடைக்கும். நீங்க அந்த ஓர்கொடி சொன்னீங்க இல்லையா, ஓர்கொடியிலிருந்து எடுத்து நீங்க வச்சீங்கன்னா கொடி மிளகு மறுபடியும் கண்டிப்பா கிடைக்கும்.
ரன்னர் தேவையா?
மேல இருந்து வர்றதுங்களா, அதெல்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். மேல இருந்து வர்றது, நடுவுல இருந்து வர்றது, எதையுமே வந்து கொடி
வந்து கிளரிசீடியா தேவையா செடிக்கு?
எதுக்குங்க கண்டிப்பா தேவை. நானும் சொன்னேனே, பதினஞ்சு அடி போகும், பதினஞ்சு அடி நிக்காது. எந்த செடியா இருந்தாலும் ஹைட் மேல போக தான் செய்யும். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு அடி, ஒரு ஒருத்தர் வந்து இப்ப வந்து நிறைய பேர் இப்ப நாங்க ரீசெண்டா கூட ஒரு ஃபார்ம் விசிட் பண்ணிருந்தோம். எந்த சப்போர்ட்டும் இல்லாம வெறும் புஷ் பேப்பர் மட்டும் தனியா வச்சு வளர்க்குறாங்க. கிராஃப்டட் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒண்ணை மட்டும் வச்சு வளர்க்குறாங்க. அது உங்களுக்கு மல்லிகை கொடி மாதிரி இந்த ஹைட்ல வந்து சுத்தியும் வச்சு வளர்த்திக்கிறது. இப்ப நீங்க கிளரிசிடியால வச்சாலும் சரி, வெளியில வச்சாலும் சரி, ஒரு சைடு வந்து ரெண்டரை அடி அளவுக்கு கொடி விரியும். ரெண்டரை அடி ரெண்டரை அடி அஞ்சு அடி முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து நீங்க ஆறு அடி கொண்டு வச்சீங்கன்னா தான் நடுவில் நடந்து போய் செடி பொறிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இடம் கிடைக்கும். இப்ப நீங்க எதுவுமே பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செடி எந்த பக்கம் சாயும்னே தெரியாது. செடி மேல போயிட்டே இருக்கும், வளர்ந்துதான் ஆகணும், நிறுத்த முடியாது. உரம் கொடுக்குறீங்க, காய்க்கணும்னா கிள்ளி கிள்ளி விட்டுதான் ஆகணும், வளர்த்துறோம். அது இறுகி போய் மரமா ஆகாது. உங்களுக்கு ஒரு திராட்சை கொடி வந்து எப்படி மரமா இருக்குதோ அந்த அளவுக்கு இது வந்து ஆகாது. இது எப்படி இருந்தாலும் சாஞ்சு போயிடும். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் கொடுக்கறது பெட்டர். கிளரிசிடி இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர்.
நான் வந்து ஆக்சுவலாக கோனேரிப்பட்டியிலேருந்து வரோம். பாக்குத்தோப்புல பாக்குத்தோப்புல முதல்ல நாங்கள் ஒரு ஐம்பது செடியாட்டம் வாங்கி மிளகு செடி வச்சுருக்கேன். கரிமுண்டா ஒரு இரண்டு ரெண்டு ரெண்டரை வருஷம் முன்னாடி வச்சுட்டோம். என்ன பண்ணான்னு எங்களுக்கு ஆக்சுவலாக நாலேஜே இல்லை. செடி வைக்கணும்னு நிறைய இடத்துல பாக்குத்தோப்புல வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டோம். ஒரு செடி ஏறக்குறைய ஒரு முப்பது அடி தூரத்துக்கு வளர்ந்துருச்சு. அது என்ன செய்யறது இல்லை, அப்படியே விட்டுட்டோம். வச்சதுக்கப்புறம் இது வரைக்கும் ஈல்டே வரல. சரி, அது என்ன ப்ராசஸ்ன்னு அப்போ நான் வெளியில் ஒர்க் பண்ணுறேங்க. யூடியூப்ல பார்த்து அந்த பதியம் போகணும்னு சொல்லிட்டு பதியம் இப்போ தான் போட்டிருக்கோம். மேலே இருந்ததை எடுத்து ஒரு சில செடிகள்லாம் வளர்ந்து கீழே அதுவே விழுந்து மறுபடியும் இப்பெல்லாம் ஏறிட்டு இருக்கு. அதான் ஒரு பேசிக் நாலேஜே எங்களுக்கு ப மிளகை பற்றி இல்லை. இந்த முதல் முறையாக இப்போ தான் கிட்டதுக்கப்புறம் அட்லீஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரியுது. எங்கள் பாக்கு தோப்புல வைக்கிறது தான் எங்களுடைய பர்பஸ். அதில் வச்சா வருமா, வச்சா ப- பயனுள்ள பயனுள்ளதாக இருக்குமா? ஏன்னா நிழல்ல தான் இருக்கும். ஒரு அறுபது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் நிழல் தான், இருபத்தஞ்சு சதவீதம் தான் சன்லைட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதில் வருமாங்கிறத எங்க எங்களோட தேவையான கேள்வி.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரி. இல்லைங்க, அதில் என்ன
உட்காந்து சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வர வரைக்கும் உட்காந்து.
அது இல்லாதீங்க எங்களுது எல்லாம் இப்போ எங்கள் மிளகு செடியே வந்துட்டு நான் பூரா ரெட் சாண்டல் வச்சுருக்கேன். பாக்கு தோப்புல ரெட் சாண்டல். அந்த ரெட் சாண்டல் செடியில் தான் ஏற்றிருக்கோம். பா பாக்கு மரத்துல எல்லாம் ஏற்றினா வலிக்கு விழுந்துன்னு சொன்னால ரெட் சாண்டல் மரம் எனது ஒரு செவன் எயிட் டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு. அதில் தான் ஏற்றிருக்கேன். சூப்பராக அதில் ஏறுது, செம்ம கிரிப்பாக இருக்குது. செடியில் ஒன்றோட பிடுங்கி கூட எடுக்க முடியாது, நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கிரிப்பாக இருக்குது. ஆனால் காய் இது வரைக்கும் வரல. அதுதான் எனக்கு தேவை.
அது நீங்க அந்த ரெட் சேண்டல்ல ஏற்றிருக்கீங்களா? ரெட் சேண்டல்ல ஏத்துனோம்னா அதுக்கு உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கிற நேரத்துக்கு அது வெளிச்சம் கிடைக்கிறது. இப்போ நீங்க வந்து ஒரு மரம் வந்து அந்த ரீப்ரொடக்ஷன் கப், அதாவது இனப்பெருக்கம் பண்றதுக்கு காய் தான் நம்ம இது இனம். அதுக்கு வந்து அது இனப்பெருக்கம் பண்ணணும்னா அது ஒளிச்சேர்க்கை நடந்து அதுக்கு தேவையான உணவுகள் எப்பவுமே அதுக்கு தேவையான உணவுகள் எப்பவுமே வந்து அது உணவு தயாரிச்சு தான் இருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட பருவத்துக்கு வந்தோம்னா அந்த இனப்பெருக்கம் பண்றதுக்காக உணவு சேகரிக்கும். அந்த மாதிரி உணவு சேகரிப்பதற்கு உங்களுக்கு இடையூறா இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல சூரிய வெளிச்சம் கிடைக்கும். நல்ல சூரிய வெளிச்சம் கிடைச்சு அந்த சூரிய வெளிச்சத்தை சேமிக்கிற உணவு வந்து அந்த தண்டு பகுதியில் சேமிச்சு வச்சு அது வந்து தன்னுடைய இதை வந்து தூண்டும். பூ வரும், காய் பூ வர்றதுக்காக தூண்டும். இப்போ அந்த தூண்டுற நிகழ்வுகள் வந்து நடைபெறுவதற்கு உங்களுக்கு அந்த நிலை இது இருக்கு. வெயில் பத்தல, வெயில் வெயில் பத்தாதனாலதான் உங்களுக்கு அதனாலதான் வந்து உங்களுக்கு நிழல் வேண்டும் என்ற இடத்துல நிழல் நிழல் தரணும். வெயில் தேவையான இடத்துல வெயில் கொடுக்கணும். அந்த ஒரே ஒரு கரு பர்பஸ்க்காக தான் கிளைசீடியாவை வந்து நம்ம பயன்படுத்துறோம். கிளைசீடியாவை நம்ம பரிந்துரைக்கிறோம். நீங்க விளை வெளிச்சம் வேணும்னா நம்ம வெட்டிக்கலாம். அது வெட்டி வளர்ந்து வந்தோம்னா நிழல் கொடுத்துரும். இந்த ஒரே ஒரு காரணம் தான். அதை நீங்க வந்து அந்த இதுல ரெட் சேண்டல்ல வச்சதுனால தான் உங்களுக்கு இந்த சிரமம். அதை இப்ப நீங்க வந்து
தாங்கு மர தாங்கு மர தேர்வு தவறுங்கிறார். நீங்க என்ன மரத்தை
அதுக்கு அதுல ஏதாவது ரெமெடி சொல்ல முடியும்னா சொல்லுங்க சார். அவருக்கு அதுல ஏதாவது ரெமெடி.
அதுக்கு ரெமெடி சொல்லணும்னா உங்க தோட்டத்தை வயலை ஆய்வு செய்தால் மட்டுமே சொல்லணும்.
ஆ
அதை சொல்லுங்க சொல்லுங்க.
ஆய்வு செய்து ஏதாவது
ஆனா அதுக்கு என்ன பதிலுங்கிறது அவருக்கு தான் தெரியும். தோட்டம் இவருக்கு தெரியுங்க.
இல்ல, அந்த ப்ரோனிங் அந்த ப்ரோனிங் ஏதாவது எந்த டைம்ல பண்ணணும்?
அது தீர்வு அவருக்கு தான் தெரியும்.
இல்ல, அதான் தோட்டத்தை வந்து நம்ம க- கற்பனையில சே- கேட்டு நம்ம வந்து
அப்ப அந்த சன்லைட் கிடைக்குமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
I agree.
வயலை வந்து ஆய்வு செய்யணும். அதுக்கு ஏதாவது உங்களுக்கு நிவர்த்தி செய்ய முடியும்னா நாங்க நிவர்த்தி செய்வதற்கு உண்டான ஆலோசனை கொடுப்போம்.
ம்
அதுதான் செய்ய முடியும். இப்ப அதை பார்க்காம எதுவும் சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது.
ஜென்ரல் அட்வைஸ் வந்துங்க, உங்களுக்கு நிழலுக்கு தேவையான ரகத்தை சூஸ் பண்ண கண்டிப்பா பார்த்து ஈல்டு கொடுக்கும். சிம்பிள் ஒன்லைன் ஆன்சர் அதான். பட் உங்களுக்கு வந்து என்ன வெரைட்டி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. கரிமுண்டா கரி கரிமுண்டாலேயே பத்து செலெக்ஷன் இருக்கு. நம்ம பன்னியூர்ல எப்படி பத்து சொல்றோமோ கரிமுண்டாலேயும் பத்து செலெக்ஷன் இருக்கு. அதனால என்ன வெரைட்டி கரெக்டாக தெரியல. அது மேபி உங்களுக்கு அதான் வெஜிடேட்டிவ் க்ரோத் உங்களுக்கு அதிகமாயிருக்கு. நீங்க பிஞ்சிங் ட்ரிம்மிங் பண்ணிருக்க மாட்டீங்க, அதனால அது மேலே போயிட்டே இருக்கு. சார்ட் இருந்துச்சுன்னா நான் அதை வரைஞ்சு காமிச்சிருவேன் ஆக்சுவலாக அது எப்படி இருக்கும்னு சொல்லி. நீங்க லாலிபாப் இருக்கு இல்லைங்களா, லாலிபாப் வந்து நம்ம மனசுல நினைச்சுக்கலாம். மேல வந்து பந்து பந்து வடிவத்துல இருக்கும், கீழே வந்து ஒரு குச்சி வடிவத்துல இருக்கும். நிறைய வந்து கீழ இருந்து மேல போகும்போது அப்படிதான் போக ட்ரை பண்ணும். அதோட லேட்டரல் பிரான்ச்சஸ் எல்லாமே மேலதான் இருக்கும். அது மேல போய் மேலதான் வந்து விரிஞ்சு காய்க்கிற இடத்த வந்து கொடுக்கும். ஸோ நம்ம வந்து எதுவுமே பண்ணாம அது ட்ரிம்மிங் பிஞ்சிங்லாம் பண்ணும்போது கீழ இருந்தே அந்த பந்தை வந்து நம்ம உருவாக்குறோம். அப்பதான் வந்து அதிகமான காய்ப்பு வந்து உருவாகுது. அப்படி இல்லை அப்படின்னா அது மேல போயிட்டே இருக்கும். எவ்வளவு தூரம் அதுக்கு எட்டதோ அவ்வளவு தூரம் மேல போகும். மேல போய் ஆஹ் அந்த பத்து பத்து கொடி போகுது இல்லைங்களா, தாங்கு மரத்தை தாண்டி மேல போய் எப்ப விரியுதோ அப்பதான் அது வந்து காய்க்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால அதுக்கு அளவு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம மாட்டுக்குள்ள வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ ரக தேர்வு பண்ணும்போது கண்டிப்பா காய்ப்பு கொண்டு வரலாம். கொண்டு வர முடியாதுன்னா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஷேட் டாலரண்ட் வெரைட்டிஸுமே இருக்கு. ஸோ ஷேட் டாலரண்ட் வெரைட்டிஸ் வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா பண்ண முடியும். அது போக உங்களுக்கு கரெக்டாக அந்த செடி பர்டிகுலராக ஏன் காய்க்கல அப்படின்னா சார் சொன்ன மாதிரி சைட் அனாலிசிஸ் பண்ணாதான் தெரியும்.
சார் செடி எங்கே சார் கிடைக்கும்? நர்சரி குவாலிட்டியா?
ஒரு ஒரு வெரைட்டி ஒரு ஒரு இடத்துல கிடைக்குங்க. பன்னியூர்ல ஒரு நர்சரி இருக்கு, ஐஏஎஸ்ஆர் கோழிக்கோட்ல ஒரு நர்சரி இருக்கு, கேரளால மண்ணூத்தில ஒரு நர்சரி இருக்கு, தெக்கன் வந்து இடுக்கியில தாமஸ் சார் கிட்ட ஒரு நர்சரி இருக்கு.
நம்மளுக்கு வந்து பாக்கு தோப்புல வைக்கிறதுங்க sir. P two P five P eight சொன்னீங்க. அது ஆ, அது எங்கே கிடைக்கும்?
கரிமுண்டா பி அப்படின்னு வர்றது எல்லாமே பன்னியூர்ல கிடைக்கும்.
ஓஹோ,
பி வர்றது எல்லாமே பன்னியூர் தான். ஆக்சுவலா எல்லாமே பன்னியூர் கவர்மெண்ட் நர்சரி கிட்ட போனீங்கன்னா தாய் செடி வந்து அளவு தெரியாது.
அதில் பர்டிகுலராக ஏதாவது நர்சரி இருக்குங்களா அங்கே? ஓ, கவர்மெண்ட். ஆ,
தாய் செடி வந்து ஒரு ஒரு வருஷம் இந்த வருஷம் இந்த செடி இவ்வளவு காய்ச்சிருக்குது, இந்த நோய் வந்தப்ப இவ்வளவு போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணுக்கும் டேட் போட்டு ரெக்கார்டு போட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. புக்குனே இருக்கு, பேரண்ட் கைடு புக்னு வச்சிருப்பாங்க. அதை வச்சு மெயின்டைன் பண்ற இடத்துல வாங்கினாதான் நம்மளுக்கு வந்து தரமா கிடைக்கும். ஏன்னா நம்ம நீங்க பண்ற முதலீடு வந்து இப்ப நெல் வாங்குனீங்கன்னா மூணு மாசத்துல முடிஞ்சிடும், நல்லதோ கெட்டதோ சரி மூணு மாசத்துக்கு அப்புறம் நான் போயிடுறேன். இது எண்பது வருஷம் எங்க கூட இருக்கணும். ஸோ அதனால நீங்க ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி
இன்னொன்று பிரச்சனை இல்லைங்க சார், இங்கே லோக்கலில் கவர்மெண்ட் சீடு வாங்குறத விட ப்ரைவேட் சீடு தான் நல்லதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது குவாலிட்டி இது ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா?
சீடு வேறங்க.
ஆ,
சீடு அப்படிங்கிறது நீங்க ஒரு பேரண்ட் ஸ்டாக் வந்து உற்பத்தி பண்ணி விதையை வந்து நம்ம தேர்வு பண்ணி கொண்டு வரோம். அது எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் இது வந்து வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன். உங்களுக்கு சீடு அப்படிங்கிறப்போ
நெக்ஸ்ட் வந்து
ஸோ சீடுல வந்து ப்ரீடிங் பண்ணும், அது பேர் ப்ரீடிங் ப்ராசஸ், சீட் ப்ரீடிங் சொல்லுவாங்க. சார் கூட நல்லா தெளிவாக சொல்லுவாரு.
சரிங்க சார்.
அதுல வந்து கிராஸ் பாலினேஷன் நடக்கிற வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு இடத்துல ஒரு வெரைட்டி வைக்கணும், இப்ப தக்காளி வைக்கணும் அப்படின்னா பக்கத்துல வந்து சுற்றளவுல ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வேற தக்காளி செடி எதுவுமே இருக்கக்கூடாது, கிராஸ் பாலினேஷன் எதுவுமே ஆகக்கூடாது. அதுல இருந்து விதையை முதிர்ச்சி பண்ணி அதுல இருந்து விதையை எடுத்து கொடுப்பாங்க. அது இங்க வந்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி இருக்கா இல்ல வேற செடி கூட அது கிராஸ் பாலினேஷன் ஆகி விதை தன்மை மாறிடுச்சா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அங்க வந்து ஒரு லேப்ல குறிப்பிட்ட வச்சிருக்கிற இடத்துல
இல்ல
இல்லை அவங்க
இப்போ வந்து அந்த இதோட தேவை வந்து நம்மளுக்கு இங்க இருக்கான்னு தெரியாது. இப்போ வந்து வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன், மிளகு வந்து கட் பண்ணி வைக்கிறது. கட் பண்ணி வச்ச எந்த செடியுமே தாய் செடியோட குணாதிசயத்தை மாத்தாது.
ஓகேங்க சார்.
அதுல இருந்து கட் பண்ணி வைக்கிறோம், அதுல இருந்து விதையை போட்டு நம்ம முளைக்க வைக்கல. ஸோ அதனால உங்களுக்கு இது வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன் வாங்குற இடம் வந்து யூனிவர்சிட்டியில தான் பெஸ்டா கிடைக்கும்.
சார் பதிவு பண்ணணுமா சார்? பதிவு பண்ணாமல் டைரெக்டாக போனால் பண்ணலாம்.
அது தெரியலங்க, அவங்க ஸ்டாக் எப்படி இருக்குன்னு தெரியல, எந்த டைம் அவங்க ஸ்டாக் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இல்லை, இல்லாட்டாலும் நீங்க பதிவு பண்ணி தான் ஆகணும்.
நீங்க வந்து ப்ரூனிங் முடியும் இல்லைங்களா, அதாவது அறுவடை பண்றாங்க, அறுவடை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் கவர் பண்ணுவாங்க. மிளகு செடியை வந்து வெட்டி விடுவாங்க. அப்பதான் வந்து அவங்க பதியம் போடுவாங்க. பதியம் போட்டு புஷ் புஷ் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, ஆறு மாசம் பேப்பர்ல இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அது எஸ்டாப்ளிஷ் ஆச்சா இல்லையான்னு தெரியும். கொடி மிளகு வந்து ஒரு நாலு மாசத்துல இருந்து அது துளுக்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க சார்.
ஸோ அது நீங்க ஜனவரியில வந்து கவர் பண்றாங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, உங்களுக்கு மே கடைசியில இருந்து உங்களுக்கு கண்ணு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கேரளால எங்க போனீங்கன்னாலும் மே கடைசியில இருந்து உங்களுக்கு கண்ணு கிடைக்கும்.
சார் இங்கே வந்து நம்ம ஏற்காடுலேயே பதிவும் போடுறாங்க இல்லையா கவர்மெண்ட் நர்சரியில், அதோட நம்பகத்தன்மை எப்படி இருக்குன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆமாங்க, ஏற்காட்டுல வந்து தாய் செடி வந்து பன்னியூர் ஒண்ணு தான் வச்சிருப்பாங்க. பன்னியூர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பன்னியூர் ஒண்ணு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. பன்னியூர்ல இருக்கிற மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. கல்லாறு ஹார்டிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்கு, பர்லியார் இருக்கு, ஈஷால இருந்து வாங்குறோம். பன்னீர் பன்னியூர்னு சொன்னாங்கன்னா அது பன்னியூர் ஒண்ணு தான்.
ஒன்று தான். ஓ, ஸ்பெசிஃபிக்காக டூ ஃபைவ்லாம் வேணா அங்கே தான் போகணும்.
ஆமா, ஒண்ணு தான் வச்சிருக்காங்க. டூ ஃபைவ்ல வேணும்னா உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா வேணும்னா நீங்க ஒன்னா பன்னியூர்ல பன்னியூரே போய் வாங்கணும், இல்லைன்னா கேரளா கேஏயு கேரளா யூனிவர்சிட்டில கேவிகே இல்லைங்க, கேவிகே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது, கிருஷி விக்யான் கேந்திரா அது இங்கே வருது.
கேபிகே. ஆ ஆ சரிங்க sir.
இது வந்து Kerala agriculture university K A U,
K T N A U மாதிரி K A U.
Okay K okay
Tamil Nadu agriculture university T N A U இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி அது வந்து கேஏயு அங்க கிடைக்கும்.
okay sir. Okay
அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க பன்னீர்னு சொல்லிட்டு ஒண்ணு மட்டும் தான் கொண்டு வந்தாங்க, ஹை ஈல்டிங் வெரைட்டி. ஆனா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். அதனால அது இங்கிருந்து மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட்ல கொடுக்குறது கரிமுண்டாவும் பன்னீர் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
நீங்க கரிமுண்டா வந்து லோக்கல் எங்க வேணாலும் வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் பன்னீர்ல ஸ்பெசிஃபிக்கா வெரைட்டி வேணும்னா நம்ம இந்த ரெண்டு இடத்துல வாங்குறது better.
Okay, thank you sir.
Sir, Isha யோகாவில் மிளகு சேல்ஸுக்கு நாற்று மூணு ரூபாய்க்கு தர்றாங்க. கரிமுண்டாலும் தான் தர்றாங்க. அதை பற்றி நான் என்ன நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம்?
ஸோ ஈஷா யோகால வந்து குறிப்பிட்ட நான் ஈஷா யோகான்னு சொல்ல விரும்பலைங்க. ஆஹ் எந்த செடியா இருந்தாலுமே நான் அதனாலதான் திரும்ப திரும்ப இல்ல இல்ல நான் குறிப்பிட்டு நான் ஒரு நர்சரி சொல்லிங்க, எந்த நர்சரியா இருந்தாலுமே நீங்க எங்க வாங்குனீங்கனாலுமே நம்ம வந்து லாங் டேர்ம் கிராப் கிராப் அப்படின்னு சொல்றப்போ தாய் செடியை பார்த்துட்டு வாங்குங்க.
நர்சரியில் நிறைய அவைலபிள்.
தாய் செடியை பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி உங்க எங்க கிடைக்குதோ நீங்க நம்பி வாங்கலாம். ஈஷா யோகால நூறு செடி வருதுன்னா அதுல மேபி நல்லதா இருக்கலாம், மேபி கெட்டதா இருக்கலாம், நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தாய் செடியை வந்து மானிட்டர் பண்ணி ரெக்கார்டு வச்சிருக்காங்களா, ஆஹ் இத்தனை வருஷமா இது இத்தனை இவ்வளவு ஈல்டு கொடுத்துருக்கு, நோயை சுத்தி தாங்கிருக்கு, இல்ல நான் வந்து மேல இருந்து டாப் ஷூட்ஸ் எல்லாம் டிஸ்கார்ட் பண்ணிட்டேன், கீழ இருந்து மட்டும் தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற கேரண்டி கொடுக்க முடிஞ்சதுன்னா நம்ம கண்டிப்பா அங்கிருந்து எடுக்கலாம். பட் இது கொடுக்க முடியலன்னா நம்ம அது எந்த நர்சரியா இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு கரெக்டான சாய்ஸா இருக்காதுங்க.
கிளிரிசிடியாவை நடவுலேருந்து இது வரைக்கும் கவாத்து முறை, அதுக்கு முன்னாடி செடிக்கு உண்டான அது கவாத்து எப்போ பண்ணணும், அப்புறம் அதில் ஏதாவது நோய் தாக்குதல் வருமா அப்படிங்கிறத பற்றி தெரியும்.
ஓகே, ஸோ கிளிரிசிடியோட பராமரிப்பு முறை இது வந்து நம்ம மிளகோட சேர்த்து கண்டிப்பா இதை கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம இதை நம்பி தான் நம்ம மிளகு வைக்கிறோம். நம்ம கிளிரிசிடியை நம்ம சரியா வளர்த்தல அப்படின்னா மிளகு வந்து சரியா வளராது. கிளிரிசிடியா வந்து ஃபர்ஸ்ட் எப்படி சூஸ் பண்றது அப்படின்னா, செடி முடிஞ்ச வரைக்கும் நம்ம மற்ற செடியெல்லாம் வாங்குறப்ப நான் நர்சரியில நிறைய பேர் வாங்கும்போது நான் பார்த்திருக்கேன், இருக்கிறதுலே பெரிய செடியா கொடுங்க, நல்லா பூ பூக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறதா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே பெருசுதான் விரும்புவாங்க. ஆக்சுவலா நான் நான் நம்ம தோட்டத்துக்கு வாங்குறேன் அப்படின்னா நான் விரும்புறது வந்து இருக்கிறதுலே சின்ன செடி. ஏன் வந்து ரொம்ப சின்ன செடியை விரும்புறோம் அப்படின்னா வேர் கீழே போய் சுருண்டு இருக்காது, அப்பதான் வேர் போயிருக்கும். சோ வேர் ஆணிவேர் கீழே போய் சுருள ஆரம்பிச்சிருச்சு, சுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது நீங்க எவ்வளவு பெரிய செடி வாங்கி நீங்க கீழே வச்சீங்கன்னாலும் அதனால ஆழமா வந்து எல்லா பக்கம் போக முடியாது, செடினால நல்லா ஸ்ட்ராங்கா வந்து நிக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சின்ன செடியா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது point number one. Point number ரெண்டு வந்து கிளிரிசிடியா வந்து ரொம்ப வேகமா வளரக்கூடிய பயிர். சோ எவ்வளவு வேகமா வளருதோ அந்த அளவுக்கு காத்தடிச்சா சாயும். காத்தடிச்சு சாஞ்சுது அப்படின்னா ஆடி மாச காத்துல வந்து சாஞ்சுக்கிட்டே இருக்கும் செடி, எந்திரி எந்திரிக்கவே எந்திரிக்காது. சாஞ்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா சைட்ல இருந்து கிளச்சி வர ஆரம்பிக்கும். சோ சைட்ல கிளைக்கிறது வந்து செடி எதுக்காக பண்ணுது அப்படின்னா செடி சாஞ்சு போகுது இல்லைங்களா, அதுக்கு உணவு உற்பத்தி தடைப்படுது, இலை வந்து மேல் நோக்கி படல, உணவு உற்பத்தி தடைப்படுது. அதனால அது புதுசா புதுசா அது இங்க இருந்து மேல தளைஞ்சு வர ஆரம்பிக்குது. சோ அதுதான் வந்து பெரிய பிரச்சனை. அதனால தண்டு வந்து முத்துற வரைக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கவாத்து பண்ணாம இருக்கிறது பெட்டர். கவாத்து பண்ணாம விட்டுட்டோம்னா செடி பேலன்ஸ் ஆகி நிக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் அது கிளைக்கணுமோ அதுவே கிளைச்சுக்கும், அதுவே கிளைச்சு அது அது பாட்டுக்கு நிக்கும். ஒரு ஆறு மாசத்துக்கு அதை எந்த டிஸ்டர்பும் பண்ணாம விட்டுட்டோம்னாலுமே அது பாட்டு கிளைக்கும். ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா செடி வந்து எல்லா பக்கம் சாயாது, ஆஹ் அடித்தண்டு வந்து நல்லா ஊறும். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்ச்சி வந்து குறைவா இருக்கும்.